ஏம்மா மருமகளே, தண்ணி காய வைக்க சொன்னேன்ல, தண்ணி காய வச்சியா? அத்தை, உங்களுக்கு என்ன கொழுப்பு அதிகமாக போச்சா? அதான் நான் தண்ணி காய வைக்க போகும்போது பாத்திரத்தை கழுவுன்னு சொன்னீங்களே, அப்புறம் என்ன? சரி, பாத்திரத்தை கழுவுனியா? அதை எங்க செய்ய விட்டீங்க? அதுக்குள்ளே தான் இன்னொரு வேலையை சொன்னீங்களே, குழம்புல மிளகா பொடியை கொட்ட சொன்னீங்களே. சரி, குழம்புல மிளகா பொடியை கொட்டுனியா? எங்க கொட்ட விட்டீங்க? அதுக்குள்ளே இந்த வீடை கொட்ட சொல்லிட்டீங்களே. சரிடி, வீடை நாச்சும் கூட்டுனியா? அதுக்குள்ளே தான் கடைக்கு போய் கடல மிட்டாய் வாங்கிட்டு வர சொல்லிட்டீங்களே. சரி, வாங்கிட்டு வந்தையா? அதத்தே போறவளத்தான் பிடிச்சி உட்கார வச்சு கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டீங்க. காலையிலேருந்து வேலை மேலே வேலை தான் சொல்றீங்க தவிர என்னை செய்ய விடவே மாட்டேங்க. நான் என்னதான் பண்றது, நீங்களே சொல்லுங்க. அப்போ நீ எந்த வேலையுமே பண்ணலையா? அத்தை, நான் மறுபடியும் சொல்லிட்டேன், எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை, உங்கள் மேலே தான் தப்பு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? Right hand, left hand, about hand, stand at ease, attention இப்படிலாம் சொன்னால் நான் என்ன ரோபோட்டா டக்கு டக்குன்னு பண்ணுறதுக்கு? ஒன்று ஒன்றா தான் சொல்லணும். ரைட் ஹேண்ட்னா திருமணக்கு அப்புறம் தான் ரைட் ஹேண்ட் சொல்லணும், லெஃப்ட் ஹேண்ட்னா லெஃப்ட் ஹேண்டுக்கு அப்புறம் தான் ரைட் ஹேண்ட் சொல்லணும். மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருந்தால் நான் எங்கிட்டு போய் வேலை பார்ப்பேன்? நீங்களே சொல்லுங்கள். ரோட்டில் பிச்சை எடுக்கிறவளாலாம் லவ் பண்ணி என் மகன் கட்டிட்டு வந்து என் மண்டையில் மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்கா இவ. பிச்சைக்காரி, ஒரு நாளைக்கு உனக்கு இருக்குடி, எந்த வேலையுமே பண்ணாமல் டெய்லி ஓட்டிக்கிட்டு இருக்க. இருடி, உன்னைய பார்த்துக்கிறேன். அத்தை, எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வேலை சொல்லாதீங்க. என்ன எதா இருந்தாலும் உங்கள் மகட்ட போய் சொல்லுங்க, அவளை வேலை வாங்குங்க. அவள் தான் தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கா, கொஞ்ச நாச்சும் எக்ஸசைஸ் பண்ணட்டும். எங்களுக்கு தெரிய முடி, உன் வாயை மூடு. இன்னைக்கு எப்படியோ தப்பிச்சிட்டோம் வேலை செய்யாம, இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக தப்பிக்க ஆரம்பிப்போம். அம்மா, அம்மா, கிறிஸ்மஸ் வருதுலம்மா, நம்ம பிரியாணி செய்வோமா? பிரியாணியா? பிரியாணி வந்து உங்கள் அண்ணி தான் நல்லா பண்ணுவா, அவட்ட போய் கேட்டு பாரு, பண்ணுறாளான்னு கேளு. சரிம்மா. எங்கள் அண்ணி, இன்னும் 3 நாளாக கிறிஸ்மஸ் வரப்போகுதுல்ல, பிரியாணி செய்வோமா? என்னது பிரியாணியா? உனக்கு எப்போ பார்த்தாலும் திங்கிறதுலே தான் நினப்பு இருக்குமா? தின்னுக்கிட்டே இருக்கணுமா? ஏதாவது தீபாவளி வந்தால் ஏதாவது திங்கணும், கரிஞ்சோரை திங்கணும், பொங்கல் வந்தால் பொங்கலை திங்கணும், கரும்பை திங்கணும், இது திங்கணும், அது திங்கணும். கிறிஸ்மஸ் வந்தால் கிறிஸ்மஸ் வந்து கிறிஸ்டியன் மட்டும்தான் கொண்டாடுவாங்களா அப்படி இப்படின்னு கேட்டுவிட்டு இப்போ வந்து பிரியாணி திங்கணும்னு சொல்கிற. ரம்ஜான் வந்தால் ரம்ஜான்காரங்க முஸ்லீம்காரங்களை விடுறது கிடையாது. எல்லாத்துக்குமே திங்கிறது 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 தான், வேற எதுக்குமே யோசிக்கிறது கிடையாது. பிரியாணிலாம் செய்ய முடியாது. பே, மூஞ்சிய பாரு, அடப்பா. ஏய், என்னடி அழுகிக்கிட்டு இருக்க? என்னடி ஆச்சு? ஏம்மா, உன் மருமக என்னன்னா சொல்றான்னு பாரும்மா, இருட்டு கடை கேக்கு உடஞ்சிரும் உங்க அம்மாவோட மூக்கு அப்படின்னு சொல்றாம்மா. சட்டினி மதியம் வரைக்கும் சலிக்காது, உங்க அம்மா எப்பயுமே குளிக்காது, வாடடிக்குன்னு சொல்லுதுமா. ஆ?
அத்தை, என் மேலே வீணா பலிய போடுறான். இந்த மணிக்கு நான் பேசவே இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த மணிக்கு ரைமிங்காக எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த மணிக்கு கேவலமெல்லாம் யோசிக்க மாட்டேன், பார்த்துக்கோங்க. ஏம்மா இன்னொன்று வேற சொன்னாம்மா, நீ தூக்க மாட்டி சாகிற அளவுக்கு ஒரு சொல்ல சொல்லி போட்டாம்மா. என்னன்னா நேற்று நைட்டு என் ஹஸ்பண்டு விட்டாரு மிஸ்டு காலு, உங்கள் அம்மா ஒரு நொண்டிக்காலு அப்படின்னு சொல்லிட்டாமா. ஏய் சின்ன பொண்ணு, எப்படிலாம் பேசினா என்னைய? அத்தை, உங்கள் மூக்கை உடச்சிருவேன், நீங்கள் குளிக்காதவ நொண்டிக்காலு. இந்த மணிக்கு நான் சொல்கிறதா இருந்தால் நேரடியாக சொல்லிடுவேன். அது உங்கள் மக வழியெல்லாம் சொல்ல மாட்டேன், சரிங்களா? அப்படியே சொன்னாலும் வெளியே தான் யார்ட்டையும் சொல்லியிருந்த தவிர இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் சொல்ல மாட்டேன். இப்படிலாம் நான் கேவலமாலாம் பேச மாட்டேன், சரிங்களா? அப்போ நான் போய் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டியாக்கோ? எல்லாமே என் காதுகிட்ட சொல்லிட்டு இப்போ நடிக்கிறாமா, நடிப்பு நடிப்பு. அத்தை, அவள் பிரியாணி செஞ்சு தரலன்னு சொல்லிட்டு அவள் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கா, எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தேவையில்லாமல் சண்டை வரப்போது பாருங்க. யாரடி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கா? வயசுல பெரியவன் பார்த்துட்டு இருக்கேன் பார்த்துக்க, இல்லைன்னா ஏறி மிதிச்சேன்னு வச்சுக்க. அத்தை, மரியாதை கொடுத்து பேச சொல்லுங்க, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. உனக்கெல்லாம் எதுக்குடி மரியாதை கொடுக்கணும்? பிச்சைக்காரி, பிச்சைக்கார குடும்பத்துல தானே வந்த. அத்தை, உங்களுக்கு தெரியும்ல நான் பிச்சை எடுத்தது, திருப்பி திருப்பி அதவே சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க கூட எனக்கு காசு போட்டீங்களே, அதுக்கப்புறம் என்ன? என் ஃபேஸ்லாம் பார்த்துட்டு அழகா இருக்கேன்னு எனக்கு சொன்னீங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு இப்போ வந்துட்டு திருப்பி பிச்சைக்காரி பிச்சைக்காரினா என்ன ஆகும்? அடியே என்னத்தை தாண்டி சொல்கிற? நான் உனக்கு காசு போட்டேன்னா நான் எப்படி உன்னைய பார்த்தேன்? என் மகன் கட்டிட்டு வந்தப்பா நீ பார்த்தேன். ஏதாவது சொல்லுடி, ஏதாவது ஞாபகம் இருந்தால் சொல்லுடி. எனக்கே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. நான் எப்போ தான் பார்த்தேன் உன்னைய? பார்த்துருந்தா அப்பயே தலை மூழ்கிருப்பேன். உன்னையெல்லாம் கட்டிட்டு வர நான் வச்சிருப்பேனாக்கும் என் மகனை. அப்பயே சொல்லியிருப்பேன் பிச்சைக்காரிடா அப்படி இப்படின்ட்டு. இப்போ சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு ஞாபகம் வரும் பாருங்க. Let start flashback.
ஏக்கோய், நேற்று நைட்டு என்ன குழம்பு வச்சீங்க? வாடை இங்க கமகமா நடிச்சுக்கிட்டு இருக்கே.
என்னடா வாழ அடிக்குதுன்னு சொல்ற?
ஏக்கோய், இப்போதானக்கா உன் தூக்குச்சட்டியை திறந்து பார்த்தேன். அது என்ன சாப்பாடு இருக்கு? அதான் இங்க வாடை கமகமா நடிச்சுக்கிட்டு இருக்கு. என்னன்னு கண்டுபிடிக்க முடியல, அதான் கேட்டேன்.
லேய், எங்கள் வீட்டிலலாம் சோறு ஆக்கலை. நேற்று நைட்டு மினிஸ்டர் மகனுக்கு பிறந்த நாளுன்னு சொல்லி எல்லா பேத்துக்கும் சோறு போட்டாங்க. நான் சோறெல்லாம் உட்காந்து சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி தூக்குவாளியில் கட்டிட்டு வந்துட்டேன். நல்ல சாப்பாடுறா, அந்த சாப்பாடை சாப்பிட்டேன்னு வச்சுக்க அதுலேயே அடிக்ட் ஆயிருவேன். அந்த அளவுக்கு அந்த சாப்பாடு இருந்துச்சா, அந்த வாடை அந்த தூக்குவாளியை விட்டு போகவே மாட்டேங்குது. அதனால தான் அந்த அது ஞாபகம் வரதுனால அப்பப்போ திறந்து திறந்து மோந்து மோந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த வாடைனாச்சும் நல்லா நம்மளுக்கு மூக்குக்கு நல்லா இருக்கும்ல, அதை சுவாசிச்சுனாச்சும் சாப்பிட்ட மணிக்கு இருக்குன்னு சொல்லி திறந்து திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்டா நான்.
என்னக்கா சொல்ற?
மோந்து வார்த்தை சாப்பிட போறேன். அதை விடுக்க சாயந்தரம் பெருமாள் கோயிலுக்கு போறோம், புளிச்சோரை கட்டுறோம், சாப்பிட்டுக்கிட்டு வர்றேன். சரியாக்கா? வரையாக்கா? பெருமாள் கோயிலுக்கு 4 மணிக்கெல்லாம் போறோம்க்கா, வந்திருக்கா.
சரிடா, ஆனா அந்த வரிசையில நின்று வாங்குறக்குள்ளையும் காலியா போயிருதே. டெய்லிங்க நம்ம போறப்பெல்லாம் காலியா போயிருது. எங்கிட்ட தான் வாங்கி சாப்பிட்றது? நம்ம வேற வழியே இல்லை, வீடு வீடா போய் கேட்க வேண்டியதுதான்.
ஏக்கா நடந்தோம்னா கால் வலிக்கும், அப்புறம் டயர்டாயிரும், அப்புறம் தூங்குற அப்படியே இருக்கும். என் உடம்ப பார்த்தீங்களா? இத்தனை உடம்ப வச்சுக்கிட்டு நான் சாப்பிடாம இருந்தேன்னு வச்சுக்க அவ்வளோதான்க்கா. ஓ உடம்புக்கு என்ன, நீ ஒல்லி குச்சி, நீ எப்படின்னா சமாளிச்சுக்குவ. நீ சாப்பிடாம சாப்பிடாம தான் ஒல்லி ஆயிட்ட போல. பார்த்துக்கலாங்க்கா, இன்னைக்கு நம்ம போடுறோம், அடிக்கிறோம், சாப்பிட்றோம், வந்துக்கிட்டே இருக்கோம். என்னக்கா நான் வாங்கி தரேன்க்கா, வந்திருக்கேன்.
சரிடா டேய், நம்ம அப்புறம் மாத்தலாம்டா. இப்போ கலெக்ஷனை பார்ப்போம்டா. கம்மியாக வேற கலெக்ஷன் இருக்கு, இதை வச்சுனாச்சும் சாப்பிட பார்ப்போம்டா. முதல் கலெக்ஷனை பாடுறா. இலை கத்துற வேலையை பாடுறா.
ஏக்கோய், அங்க ஒரு அம்மா வராங்க. அந்த அம்மா இங்கிட்டு தான் போவாங்க வேலை. அந்த அம்மாட்ட எப்படினாச்சும் காசை வாங்கி போடணும்க்கா. உன் திறமையை நீ காட்டு, என் திறமையை நான் காட்டுறேன். எப்படினாச்சும் காசை வாங்கி போடணும்.
சர்ரா சர்ரா, வரட்டும்டா வரட்டும்டா.
ஏம்மா புழுவு சாரி இங்கிட்டு இங்கிட்டு போடுற? சரி வந்துட்ட, ஒரு 2 ரூபாய போட்டுட்டு போ.
ஏலே, எடுக்கிறது பிச்சை, என்கிட்ட திமுறா காசு கேட்டுக்கிட்டு இருக்க.
ஏம்மா நாங்களே அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா, நாங்களே வெரைட்டி வெரைட்டியா பேசி பேசி கத்தி கத்தி காசு கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பாவப்பட்டு நீங்க பாக்குறீங்களே தவிர பையில இருந்து காசு எடுத்து போடவே மாட்டீங்க. நாங்க வேற எங்கிட்டு தான் போறதா?
ஏண்டா தம்பி, நம்மளை தேடி எவ்வளோ அழகான மகாலட்சுமி வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட எப்படியாடா பேசுவ? நைட்டு நிலாவுக்கு முன்னாடி இவங்களை நிப்பாட்டி இவங்க ரெண்டு பேர்த்துல யார் அழகுன்னு கேட்டால் கூட நிலாவே சிந்திக்கும், நம்மளை விட அவங்க அழகா இருக்காங்க, நம்ம எதுக்கு வந்துக்கிட்டுன்னு சொல்லி அதுவே போயிடும். அந்த அளவுக்கு அழகா இருக்காங்க, இவ்வளோ போய் ஏன்டா பேசிக்கிட்டு இருக்க? அவங்களே தேவைன்னா காசு போடுவாங்கடா.
என்ன சொன்ன உடனே சிரிப்பை போட்டுச்சு நம்ம, அவ்வளவுதான் போல.
ஏம்மா, என்னைய விட நீயே அழகாத்தனமா இருக்க, ஏம்மா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க? உங்க அப்பா அம்மாலாம் எங்கம்மா இருக்காங்க? அவங்களாம் இருக்காங்க ஆண்டி, பக்கத்து தெருவில் பெருமாள் கோயிலில் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க ஆண்டி. நான் இந்த தெருவை பிடிச்சிக்கிட்டேன் ஆண்டி. இந்த தெருவில் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு கிடைக்கும், அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். நீங்களும் காசு போட மாட்டீங்க ஆண்டி. ஏம்மா என்னம்மா சொல்கிற? சரி, எங்கள் வீட்டுக்கு வரையா? எங்கள் வீட்டில் வேலை போட்டு தரேன், அங்கே இருக்க வேலையை மட்டும் பாரு, அதுக்கு சம்பளம் தரேன். ஆண்டி அதெல்லாம் வேண்டாம் ஆண்டி, இது எங்களோட பரம்பரை தொழில் ஆண்டி. இதுக்கப்புறம் என் மகன் என்னோட கொள்ளு பேரை வரைக்கும் இந்த தொழில் தான் பண்ணணும்னு அப்படி சத்தியம் பண்ணி வாங்கியிருக்காங்க. இதுதான் நாங்கள் பண்ணுவோம். இதில் வந்து நாங்கள் வேறு வேலையெல்லாம் பண்ண மாட்டோம் ஆண்டி. நான் கல்யாணமே பண்ணாலும் இந்த வேலை தான் பண்ணுவேன், சரிங்களா? இல்லை இல்லை ஆண்டி.
ஏமா நீ என்னம்மா அங்கிருந்து வந்து நலன் விசாரிச்சுக்கிட்டு இருக்க? வேலை ஓட்டு தரேன் அது ஓட்டு தரேன்னு சொல்லிட்டு இருக்க. காசு இருந்தா போடு, இல்லைன்னா கோயிலுக்கு போ, இல்லைன்னா அங்கிட்டு போ. மறைச்சிக்கிட்டு இருக்க மற்றவங்களுக்கு. வேற யாருனாச்சும் வருவாங்க, இங்க கூட்டமா இருக்க சொல்லி வேற யாருனாச்சும் போயிட போறாங்க, அங்கிட்டு போவாங்க அங்கிட்டு.
ஏய் தம்பி, உனக்கு என்னடா, நான் இவகிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். உனக்கு என்னடா ஆச்சு? உனக்கு வாங்கி அதிகமாக கூட்டிகிட்டு இருக்கடா. நானும் இந்த தெருவை தான் பார்த்துக்க. இந்த தெருவில் உன்னை நான் பிச்சை எடுக்க விட மாட்டேன் பார்த்துக்க. என் தெருவில் நீ இருந்துக்கிட்டு என்னையவே இது பண்ணிட்டு இருக்கேன்.
ஓஹோ, நீ அப்படி வரியா? என்னம்மா செஞ்சு விடுவ? என்னம்மா செய்ய போறேன்னு சொல்லிட்டு இருக்க, செஞ்சுதான் பாரு. எங்களுக்கு ஒரு சங்கமே இருக்கு பார்த்துக்க. 50 பேர்த்தையும் கூட்டி வந்து கோயில் முன்னாடி என்ன பண்ணல, உங்க வாசல் முன்னாடி நின்று போராட்டம் பண்ணிடுவோம் பார்த்துக்க. பிச்சைக்கான ஏத்துனா அவ்வளோதான்.
தம்பி, நான் இப்பயும் சொல்லிட்டேன், நான் உன்கிட்ட பேசலை, இந்த பொண்ணுக்கிட்ட தான் பேசுகிறேன். நீ கொஞ்சம் அமைதியாரு. ஏம்மா என்னம்மா சொல்கிற? இப்படி இல்லாமல் பேசுறது? வாம்மா, இவ்வளோ அழகா இருக்குன்னு என்னைய சொல்லி போட்டு வராமல் இருந்தேன்னா என்னம்மா என் மன கஷ்டமாக இருக்குல்லம்மா. வாம்மா, எதனாச்சும் வேலை பாரும்மா. நான் சாப்பாடு கொண்டு வரவா?
என்ன இது இப்படி சிரிக்குது?
இல்லைங்க, அதெல்லாம் வேணாங்க. உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. காசு இருந்தாலும் காசு போடுங்க, எதாக இருந்தாலும் எங்களுக்கு ஓகேங்க. இவ்வளோ நல்ல பொண்ணா இருக்கியம்மா, என் வீட்டில் நீ இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறேம்மா நான். சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா. என்னடா இந்த அம்மா இவ்வளோ நேரம் பேசிட்டு எதுவுமே போடாம போயிருச்சு.
ஏக்கோ, அதுவும் நம்ம கேஸு தான் போல, பக்கத்துல தான் இருக்கு போல. அது சிரிக்கிறத பார்த்தாலே தெரியல. யாராவது இப்படி பேசி போட்டு காசு போடாம போவாங்களா? ஒரு 2 ரூபானாச்சும் போடணும்ல. எதுவுமே போடாம போயிருக்குன்னா பத்தா அதை பார்த்துக்க அதோட நிலைமைய.
ஆமாண்டா ஆமாண்டா. அடியே அவளாடி நீயே எப்படித்த நீங்கள் ஆசைப்பட்ட மணிக்கே உங்கள் வீட்டில் வந்துட்டேன்னா அப்போவே பாருங்களேன், நீங்கள் வர்றப்போ நான் உங்களை ஆண்டி ஆண்டின்னு தான் கூப்பிட்டுருக்கேன். ஐயையோ, அப்போ இவ உண்மையிலேயே பிச்சைக்காரி தானா? இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி உண்மையிலேயே பிச்சைக்காரி தானான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? ஆமாம், அதில் ஒன்று சொல்லியிருந்தீங்களே எங்கள் அம்மாட்ட, கல்யாணம் பண்ணாலும் பிச்சை எடுப்பேன்னு சொல்லி, அது என்ன அர்த்தம்? அது என்ன மீனிங்க சொன்னீங்க? ஐயையோ, இதை வேற சொல்லிட்டு இருந்தால பரம்பரை பரம்பரையா பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், கல்யாணம் பண்ணாலும் பிச்சை எடுப்பேன்னு சொல்லி, இது மட்டும் நடந்துச்சுன்னா அவ்வளோதான், என்னோட தலையை வெளியவே காட்ட முடியாது. என் குடும்பம் என்ன ஆக போதோ? ஐயோ, உண்மையா நான் தெரியல, இப்பயும் அதைத்தான் பண்றாளா என்னன்னு தெரிய மாட்டேங்குதே. அத்தை கவலைப்படாதீங்க, உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்ல, கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவேன். ஆனால் இன்னமும் நான் அதை பண்ணலை, இனிமே பண்ண போகிறேன். ஆனால் எந்த கோயிலுக்கு போகலான்னு தான் தெரியல. நீங்கள் எதனாச்சும் சஜஷன் பண்ணுங்க, எதுக்காவது போவோம். நீங்களும் வரீங்களா அத்தை? ஐயோ கடவுளே, ஏம்மா உன் காலில் கூட விழுகிறேம்மா, எவ்வளோ வேணாலும் பணம் வாங்கி தரேம்மா, நான் கூட சம்பாரிச்சு உனக்கு போடுறேம்மா, நீ அந்த வேலையை மட்டும் பண்ணாதம்மா சாமி.
நான் உன்கிட்ட எவ்வளோ கெஞ்சணுமோ கெஞ்சுறேன், சரியா? இந்த வேலை மட்டும் பண்ண வேணாம், ஆளை விட்டுரு. இதில் வேற என்னைய வேற கூப்பிடுறேன். ஏம்மா, பிச்சை எடுக்கிறது படிக்கிறத விட ஈஸியாம்மா? ஏய், நீ சும்மா இருடி. நான் தான் படையப்பா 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 படையப்பா, எனக்கு பிடிச்சது வடையப்பா வடையப்பா வடையப்பா, எனக்கு ஆயிரத்தெட்டு தடையப்பா தடையப்பா தடையப்பா, தடையே வந்தாலும் எடுப்பேன் பிச்சைதான் பிச்சைதான்ப்பா பிச்சைதான்ப்பா. அத்தை, இதுதான் எங்களோட ஃபேமிலி சாங்கு. எப்பயுமே இதை பாட்டு பாடிக்கிட்டேவும் என்ஜாய்மெண்ட்டாகவே இருப்போம். பாட்டு சூப்பராக இருக்கு, தேங்க்ஸ்மா. இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே. சீ, நீங்கள் பிச்சைக்காரியா? வாட வருது வாட வருது. சீ, உங்களுக்கு என்ன தெரிய போகுது? நாலு செவுத்துல வாழ்கிற வாழ்க்கை இல்லை, 400 டிகிரி வெயிலில் வாழ்கிற வாழ்க்கை தான் நல்லது. இதெல்லாம் வாயிலே பேசிக்கிட்டு இருந்தா அடங்காது. உங்களையும் ஒரு நாளைக்கு போய் அங்கே உட்கார வச்சு இப்படித்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும்னு பழகி விட்டாதான் நீங்களா பண்ணுறப்ப தான் அதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஒரு நாள் பண்ணி காட்டுறேன். ஏப்பா, நான் செய்கிறது சரிதானே? ஏதாவது தப்பு குறை எதுனாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப்பு லைக்கு ஷேர்லாம் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா இருக்கு. அப்போ தான் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இன்னும் மேலும் மேலும் நல்ல வீடியோலாம் வரும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் ஈரு ஏதாச்சும் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கும் நல்லா இருக்கும், உங்களுக்கும் நல்லா இருக்கும். நாங்களும் சந்தோஷமா இருப்போம்ல. வரட்டா.